Hello friends, welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோன்னா லெமன் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான கலவை சாதம் லெமன் ரைஸ் தாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக நம்ம கடுகு உளுந்தில் இருக்கிற உளுந்து இல்லாமல் எக்ஸ்ட்ரா 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. இதில் பருப்பெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பச்சை மிளகா 2 மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு 5-6 பீஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. லெமன் நம்ம புழிஞ்சு வச்சுருக்க லெமன் சாறை சேர்த்துக்கோங்க. ரொம்ப கொதிச்சிடக்கூடாது, லைட்டாக அந்த சைடில் கொதி வரும்போது மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த லைட்டாக சைட்லலாம் நுரைச்சி கொதித்து வரும்போது ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட லெமன் ரசம் ரெடி. சாதம் வந்து குக்கரில் வச்சா அதை அப்படியே எடுத்து சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். நீங்கள் பானையில் வடிச்சிங்க அப்படின்னா முன்னாடியே வந்து ஒரு பாத்திரத்தில் சாதத்தை எடுத்து மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி ஃபேன் காற்றுல லைட்டாக ஆற வச்சு வச்சிங்கன்னா சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக இருக்கும். நான் குக்கரில் ஓடும்போது ஒரு விசில் நார்மலாக வைக்கிறத விட ஒரு விசில் முன்னாடியே எடுத்துக்கோங்க. கலவை சாதம் எதுவுமே கொஞ்சம் சாதம் வித விதையாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து கொடுத்துட்டு மேலே கொஞ்சமாக கடலெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த கடலெண்ணெய் சேர்க்கறதுனால லெமன் ரைஸில் புளிப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த புளிப்பு வந்து நார்மல் ஆகிடும். சாதமும் ஒட்டாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். அதுக்காக கடைசியாக பச்சை எண்ணெயாக கடலெண்ணெய் 2 எண்ணெய் சூடு பண்ணலாம் வேண்டாம், அப்படியே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட லெமன் ரைஸ் ரெடி. இதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய், அவரைக்காய் எது வேணாலும் வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து பொட்டேட்டோ பொரியல் தான் செஞ்சு கொடுத்தேன். ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு, செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.